Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சென்னை பக்தர் வெங்கடரமணின்னு அவர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்துக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய அப்பா வைத்தியநாத ஐயர்னு 3-4 தலைமுறையாக அவ குடும்பம் ஸ்ரீ பெரியவா சொல்படி தான் கேட்பா, பெரியவாளை தான் தெய்வமாக நினச்சி வழிபட்டுட்டு வரா. அதனால் அந்த வைத்தியநாத ஐயருக்கு 84 வயசு ஆகும்போது அவருக்கு ஒரு ஆசை, சதாபிஷேகம். அந்த பையனுக்கும் அப்பாக்கும், பையன் வந்து அப்பா கிட்ட சொல்கிறார், நீ சதாபிஷேகம் பண்ணிக்கோ அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து இது வரைக்கும் 60ஆம் கல்யாணம், 70 பீமரத சாந்தி எதுவுமே பண்ணிக்கல. அதனால அந்த குழந்தைகள், அவருடைய குழந்தைகளுக்கு இந்த ஆசை. அவர் அந்த வைத்தியநாதையரோ என்ன சொல்லிட்டார், ஸ்ரீ பெரியவாளை பார்த்து பெரியவா அனுகிரகம் பண்ணி கொடுத்தா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு விட்டார் அவர். உடனே வெங்கட்ரமணியும் அவருடைய அம்மாவும் கிளம்பி நேராக காஞ்சிபுரம் வரா. ஸ்ரீ பெரியவா பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்தில் வாசம். அப்போது ஒரு பூத கண்ணாடியை வச்சுக்கிண்டு திண்ணையில் சாஞ்சுண்டு படுத்துண்டு அதை படிச்சுட்டு இருக்கா அந்த புத்தகத்தை. இவ வந்த காரியத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் பழம் பாக்கு வெத்தலை எல்லாத்தையும் வச்சு பூவையும் வச்சு அனுகிரகம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பெரியவா கிட்ட வந்த விஷயத்தை இவா குடும்பத்தார் எல்லாரும் சொல்கிறா. பெரியவா உடனே ஆசீர்வாதம் பண்ணலை, அனுகிரகம் பண்ணலை, பிரசாதமும் கொடுக்கல. அப்படியே கொஞ்சம் நாழி உக்காண்டிருக்கா. அதுக்கு அடுத்தாப்புல 2-3 பக்தர் வரா. அவளுக்கெல்லாம் உடனே அனுகிரகம் பண்ணுறா. ஒரு பக்தர் வந்து பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகை வைக்கிறார். பூ பழம் கல்கண்டு அட்சதை எல்லாத்தையும் போட்டு பழம் எல்லாத்தையும் கொடுத்து நிவேதனம் பண்ணி அதை அனுகிரகம் பண்ணி கொடுக்குறா. அந்த தட்டை எல்லாம் ஜாடையில தான். அப்போது அதுக்கு அடுத்த அவளுக்கும் இந்த மாதிரி கொடுக்குறாளே, நமக்கு கொடுக்கலையே அப்படின்னு அந்த மாமிக்கு கொஞ்சம் மனசில் வருத்தம், இந்த வெங்கட்ரமணிக்கும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இப்படி நேரம் போயிட்டே இருந்தது. பக்கத்தில் வந்து புது பெரியவா அடுத்த ஆற்றுல அவரும் விசிராந்தி பண்ணின்னு இருக்கார், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார். வந்தவாளுக்கு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து அதை அனுகிரகம் பண்ணுறதே ஒரு அவளுக்கு தொழில் அதானே. அதை பண்ணிட்டு புது பெரியவா கிட்ட இவா போய் சொல்கிறா, இதுக்காக வந்திருக்கோம் இங்கே, ஆனால் பெரியவா கிட்டேருந்து இன்னும் உத்தரவாகலை அப்படின்னு. கிடைக்கும் கிடைக்கும் உத்தரவு கிடைக்கும், நிச்சயம் பண்ணுவா பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு திரும்ப இங்கேயே வரா. இவ அந்த மாமி அந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, அனுகிரகம் வாங்காமல் போகக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கா. வைத்தியநாதையரோட மனைவியும் அவர் புள்ள வெங்கட்ரமணியும்.
கொஞ்ச நாழி போச்சு. லோக்கல்ல வந்து அவ தங்க புள்ள அவாத்துல போய் தங்கறதுக்கு இவ ஏற்பாடு பண்ணிட்டு மறுநாளைக்கு அந்த தங்க புள்ள தரிசனத்துக்கு வர்றது. பெரியவா தரிசனத்துக்கு வரும்போது உடனே ஸ்ரீ பெரியவா உன் தாத்தாக்கு உடனே சதாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ண அப்படின்னு சொல்லி மங்கள திரவியங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாளாம் அந்த பையன்கிட்ட. அந்த பையன் வேகமாக ஆற்றுக்கு வந்து இவாக்கிட்ட சொன்ன உடனே இவாளுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. ஏன் பெரியவா காலம் தாழ்த்தி நம்மளை 2 நாள் இருக்க வச்சு இப்படி சொல்கிறா அப்படிங்கிறத அப்புறம் புரியுறது. இவா உடனே சென்னைக்கு போகிறா. அவளை இந்த விழாவுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி பண்ணுறா. விழாவும் நல்லபடியாக முடிஞ்சுது. பெரியவாளுக்கும் நன்றியை சொல்லி அந்த திக்கு நோக்கி நமஸ்காரம் பண்ணுறா. மறுநாள் காத்தால அந்த வைத்தியநாதையருக்கோ ரொம்ப சந்தோஷம் ஆயிடுத்து. பெரியவா அனுகிரகத்தில் எல்லாம் ஆச்சு. அவரும் சந்தோஷமாக எல்லார்கிட்டையும் பேசி சிரிச்சுன்னு இருக்கார். அப்படியே அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் கிருபையா தேகிமே சம்போ பக்தி துவயும் அசஞ்சலம்னு அவர் பரமகதி ஆயிட்டார். இதுக்காக தான் ஸ்ரீ பெரியவா நமக்கு உத்தரவு கொடுக்காம 2 நாள் இப்படி பண்ணியிருக்கார். முக்காலமும் உணர்ந்த திற்கால ஞானி இல்லையா, அவருக்கு அவரோட மனக்கண்ணுல இது தெரிஞ்சிருக்கு. அதை எப்படி இந்த இடத்த தாண்டிட்டாருன்னா அடுத்தது 2 நாளில் உடனே இருக்கும் அப்படின்னுட்டு அதை உடனே அவசர அவசரமாக நடத்த ஏற்பாடும் பண்ண சொல்லி அனுகிரகமும் பண்ண சொல்லி எவ்வளவு தள்ள தெளிவாக நமக்கு அறிவுரை சொல்லியிருக்கா அப்படின்னு அந்த வெங்கட்ரமணி இப்பவும் சொல்லி சொல்லி மகிழ்ந்து போவாளாம். அவாத்து குடும்பமே பெரியவா இல்லாத ஒரு காரியமும் கிடையாது. நாமளும் எவ்வளவோ காரியங்கள் பண்ணுறோம், எவ்வளவோ விஷயங்கள் கேட்குறோம், எவ்வளவோ அனுபவம் இருக்கு, நிறையா பேர் சொல்கிறோம், கேட்குறோம். அதை விட்டுடாமல் நாமளும் ஃபாலோ பண்ணணும். பெரியவா சரணத்தை இறுக்கி பிடிச்சிண்டு எப்போதும் பெரியவா பெரியவா பெரியவான்னு நாமளும் அவரை சிந்தனை பண்ணி ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரான்னு குருவாரத்தன்னைக்கு ஒரு 100 108 அப்படி பண்ணிட்டோ ஸ்ரீ மகா பெரியவா பாதமே கதின்னு சொல்லலாம், ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஏதானா அது ஒரு 108 சொன்னோன்னா அந்த குருவுக்கு செய்கிற பூஜை இதுவே போரும், இது செஞ்சாலே போரும். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்மகம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி ஒத்தொத்தருக்கும் நமக்கு அனுகிரகம் வரணும்னா நாம என்ன பண்ணணும்? தெய்வத்தை தெய்வமா வழிபடணும். குரு லோகத்துக்கே குரு.
அவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக உண்டு. பக்தி பண்ணணும். விசுவாசமான, உண்மையான, நேர்மையான, ஆழமான, உன்னதமான பக்தி எப்பவும் நாமளும் பண்ணணும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.